அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிரண்யா. இன்று நான் திடீர் பனிக்கூழை செய்ய உள்ளேன். அதற்கு தேவையான பொருட்கள்: பனிக்கட்டி, பெரிய நெகிழிப்பை, சிறிய நெகிழிப்பை, சீனி, உப்பு, பால், வெண்ணிலா சுவை திரவம், சிறு துண்டுகளாக நறுக்கிய குமட்டிப்பழம், அழகு பொருட்கள். முதலில் நாம் சிறிய நெகிழிப்பையில் பாலை ஊற்றவும். பாலை ஊற்றிய பிறகு 6 கரண்டி சீனியை இதனுள் போடவும். பிறகு வெண்ணிலா சுவை திரவத்தை இதனுள் போடவும். நெகிழிப்பையை இறுக மூடவும். அடுத்ததாக பெரிய நெகிழிப்பையில் பனிக்கட்டிகளை போடவும். பனிக்கட்டிகளை போட்ட பிறகு உப்பை போடவும். பிறகு சிறிய நெகிழிப்பையை இதனுள் வைக்கவும். பெரிய நெகிழிப்பையை இறுக மூடவும். மூடிய பிறகு சுமார் 10 நிமிடங்களுக்கு பெரிய நெகிழிப்பையை குலுக்கவும். மேலும் கீழும் நன்றாக குலுக்கவும். 10 நிமிடங்களுக்கு பிறகு சிறிய நெகிழிப்பையை எடுக்கவும். பார்த்தீர்களா நண்பர்களே, பனிக்கூழ் தயாராகிவிட்டது.
பார்த்தீர்களா நண்பர்களே, பால் கட்டியாகிவிட்டது. இப்பொழுது நாம் சிறு துண்டுகளாக நறுக்கிய குமட்டி பழங்களை இதனுள் போடவும். இப்பொழுது அழகு பொருட்களை போடவும். பார்த்தீர்களா நண்பர்களே, என் பனிக்கூழ் தயாராகிவிட்டது. இப்பொழுது நான் என் பனிக்கூழை என் அக்காவிடம் கொடுத்து சுவை பார்க்க போகிறேன். அக்கா, என்னுடைய திடீர் குமட்டிப்பழ பனிக்கூழை சுவைத்து பாருங்கள்.
சரி. உமது திடீர் பனிக்கூழ் மிகவும் சுவையாக உள்ளது.
நன்றி அக்கா. மிகவும் சுவை. நன்றி.